காய்ஸ், இப்போ தான் வண்டிக்கு வந்திருக்கேன். அது வந்தால் என் சித்தப்பா மையன் ஓட்டுற வண்டி. எந்த வண்டி? இந்த வண்டி தான் இப்போ என்றைக்கு நான் மாற்றுற வண்டி. எங்கே ஓடுன்னு தெரில. இப்போ இந்த இங்கே ஐவிலார் இது ஒரு முன்னாடி இந்த கலவையெல்லாம் காங்கிரீட்டு கலவையெல்லாம் கலக்கிறது. இப்போ இதை இழுத்து மூடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக உடச்சி காலி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இருந்தால் வண்டி எடுத்துகிட்டு போகணும். முதல் டயரை செக் பண்ணிக்குவோம். இந்த வண்டி எடுக்கிறப்போ மெயினாக நாலு டயர் பேக்கில் இருந்துச்சு. நாலு டயர் இல்லை பத்து டயர் வண்டியெல்லாம் மெயினாக டயரை பேக்கில் செக் பண்ணுறது நல்லது. ஏண்டா இல்லாட்டி நம்ம தான் அவதிப்படணும். ஹெவி டிரைவர் எல்லாருக்கும் தெரியும். இந்த அதான் கார் ஓட்டுறவங்க, அந்த ஓனர், வண்டி ஓனர்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பானுங்க, அவனுங்களா தெரியாது. அதான் ஃபுல்லாக தூசிங்க. ம் இதான் நான் ஓட்டுற இன்னைக்கு ஓட்டுற வண்டி. ஏன்டா இது ஒரு க்ரஷர் மாதிரி, அதனால ஃபுல்லாக தூசி. இங்கே வேறு வண்டி வண்டி சாவியை வண்டியிலே வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்டா இது சேஃப்டி தான். ஏன்டா இதுக்குள்ளே வந்து கே கேட்டை விட்டு வெளியே போக முடியாது வண்டி. அதான் சரி, நான் சைட்டுக்கு போய் அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேங்க.